ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை கொண்டு போய் 2 வாரம் ஆச்சு ஊரில் விட்டு வந்து. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா எதுக்காக ஊருக்கு போனான்னு உங்களுக்கு தெரியும், ஒரு வீடியோவில் முதல்லயே போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆள் இன்னைக்கு காலையில் கரெக்டாக 4:45 ஆகும்போது இங்கே திருவனந்தபுரத்துக்கு மீண்டும் வந்தாச்சு தாராபுரத்துலேருந்து. அது என்ன ஏதுன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். பங்குனி மாதம் நாங்கள் வந்து எப்பவுமே உத்தரத்துக்கு தான் அம்மா அப்பாலாம் சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி நாமளும் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனால் எங்கள் அண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க திங்கக்கிழமை பிடிக்கிறதுனால பங்குனி மாதம் திங்கக்கிழமை சாமி கும்பிடுவாங்க. போன வாரம் திங்கக்கிழமையே சாமி கும்பிட்டாங்க. அப்போ நாங்கள் அம்மா அப்பா செய்கிற மாதிரியே நாங்களும் அந்த தலைமுறை எங்கள் அப்பா முன்னாடி அவங்க இப்போ பிடிச்சிருந்தவங்களும் அந்த மாதிரி தான் தாத்தா காலத்தில் அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் நாங்கள் முதல்ல வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நாங்களும் செய்யலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் பங்குனி உத்தரம் கும்பிடலாம், அதே மாதிரி தை மாதம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் கும்பிடலாம் அப்படின்னு நான் சத்யா முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ அதனால சத்யா இங்கே வந்திருக்கா அப்படி பங்குனி உத்தரம் கும்பிட்றதுக்கு. நான் வந்து இங்கே வர வேண்டாம், நீ அங்கேயே கும்பிடு, நான் நீ வந்து இலையெல்லாம் போட்டு சாமிக்கெல்லாம் படைச்சி நீ வந்து ஒரு சிந்தி விட்டு கும்பிடு. அந்த டைமுக்கு நானே ஏதாவது ஒரு சாப்பாடும் குழம்பு வச்சு, நீ வைக்கிற ஐட்டம்லாம் இல்லாட்டி நான் ஒரு சாப்பாடு ஒரு குழம்பு மட்டும் வச்சு நானும் நீ வீடியோ கால் பண்ணு, அந்த டைமுக்கு நானும் சாமி கும்பிட்டு வீடியோ கால்லையே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னேன். கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் இங்கே வந்திருக்குது பார்த்தீங்களா. திருவனந்தபுரத்து வந்து எப்படி நிற்கிது பாருங்க. காலங்காலத்தில் 4:45க்கே ஃபோன் வந்துருச்சு, மச்சான் ட்ரெயின் வந்தாச்சு வந்து கூப்பிட்டு போங்க வாங்கன்னு. நல்லா தூங்குற சமயத்தில் எழுப்பிவிட்டு வந்தாச்சு.
இல்லைங்க, போனா என்னைய அங்கேயே தள்ளலானே முடிவு பண்ணிட்டாங்க. நான் வர்றேங்க மச்சான் அப்படின்னு சொல்றேன்.
ஏங்க இப்போ தான் போச்சு இந்த ஆள்.
இல்ல வேண்டாம் நானே கும்பிட்டுக்கிறேன்.
போ
நீ வீடியோ கால்ல கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்கங்க.
அதில் ஏனுங்க வீடியோ கால் என்னங்க மோசமாக போச்சு?
அப்ப எவ்வளோ ஒரு இது.
வீடியோ கால் சாமி போடக்கூடாதா? கொரோனா சமயத்தில் இங்கேருந்து வெளிநாட்டில் இருக்கிற வீடியோ கால் பண்ணியே ஃபோனுக்கு தாலி கட்டி அதுக்கப்புறம் வந்து லாக்டவுன்லாம் முடிஞ்சு ஒன்று சேர்ந்து இப்போ 5-6 குழந்தை பெற்றிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேனுங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது நாம் ஃபோன்லேயே பார்த்து வீடியோ காலில் பார்த்து சாமி போட்டு நம்ம சாப்பிடக்கூடாதுங்களா? என்ன அவங்க வைக்கிற ஐட்டம்லாம் பொரியல், கறி பாயாசம் இதெல்லாம் வடையெல்லாம் ஒன்றும் இருக்காது. நாங்கள் செஞ்சோன்னா ஒரு சாப்பாடு ஒரு குழம்பு நமக்கு தெரிஞ்சது வச்சு வீடியோ காலில் சாமி போட்டு சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தேன்.
அல்ல இந்த வருஷம் தான்
ஏன் இந்த பிள்ளைக்கு ஏன் தொந்தரவு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா இல்லை வருவன்ட்டு வருது. நாம் இனி என்ன சொல்கிறது?
நான் தான் சொல்லிட்டேங்க. இன்னைக்கு நைட்டே நான் கிளம்புறேன். இது ஒழுங்கா வர சொல்லியிருந்தாங்கன்னா கூட 2 நாள் இருந்திருப்பேன்.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க.
இவங்க
எங்கள் அத்தை சொல்லிட்டாங்க, ஏன் நான்லாம் இருக்க மாட்டேன், என்னோட வீட்டுக்காரருக்கு நான் சாப்பாடு சமையல் செஞ்சு வைக்கணும் ஒரு நாள் தான் அப்படின்னு முதல்லயே சொல்லிட்டாங்க.
இல்ல.
அதனால கிளம்புதுங்க, இல்லாட்டி இருந்தாலும் கிளம்பாது.
சரி ஃபர்ஸ்ட் வருஷம் இதுதான். சரி ஒத்தையா விட்டுட்டு கும்பிடாட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ அங்கேயே கும்பிட்டுக்கோ, நான் இங்கேயே கும்பிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி இல்லைன்னா அங்கே ஊர்ல தான் போய் கும்பிடலாம், அப்புறம் அத்தை கூட போய் கும்பிடலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் எனக்கு என்னமோ அந்த புருஷனை விட்டுட்டு கும்பிடுறதுக்கு மனசு இல்லைங்க.
கேட்டுக்கிட்டீங்களா?
அதனால சரி அப்படின்ட்டு நேற்று நைட்டு
கேட்டுங்க. இப்போ இதை இந்த டயலாக் நான் சொன்னதுக்கு இந்த இதைத்தான் கேட்டதுக்கு ஆமாம், உங்கள் வீட்லேயும் மட்டும் அவன் அதை உங்கள் அப்பா அம்மாவும் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் சாமி கும்பிட்டுருக்காங்களா? ரெண்டு பேர் சேரத்தானே கும்பிட்டுருக்காங்க. அவங்க எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் தைப்பூசம் சரி பங்குனி உத்திரம் எங்கேயே இருந்தாலுமே ரெண்டு பேர் ஒன்றா நீங்கள் இங்கே வாங்க, இல்லாட்டி நான் அங்கே வர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குதுங்க இந்த ஆள். சரி பார்ப்போங்க, நீ என்ன பண்ணுறது? அவங்க செய்ய வேண்டியது நம்ம செய்யணும்னு நம்ம முடிவு பண்ணியாச்சு.
அப்பதான்
அவங்க கொண்டு போகிற மாதிரியே நாமளும்.
அடுத்த வருஷத்துல இருந்து கண்டுக்க மாட்டேங்க. வந்தாலோ போனாலோன்னு விட்டுருவேன்.
இது நீங்கள் இப்படி ஆகி போச்சு திடீர்னு
இந்த வருஷம் தான் சரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து விட்டுட்டு கும்பிடாட்டி என்ன அப்படின்னு.
புஷ்ஷுன்னு போயிடுச்சுங்களே, இருந்தாலும் பண்ணுறது.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு.
சரிங்க, இப்போ என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு நான் பார்க்கலாங்க ஒரு வீடியோவை.
நான் இன்னும் ஒண்ணுமே செய்யவே ஆரம்பிக்கல.
என்னென்னு பார்த்துடலாம் இருங்க. இந்த ஆள் என்ன பண்ணிட்டு பாருங்க. இந்த வீட்டில் எவ்வளவு சுத்தமாக ஒரு பாத்திரம் கூட இல்லாத இருந்ததுங்க. இருந்தது எனக்கு 10 பாத்திரம் தான் வச்சுருந்தா அப்படிங்க. மித்ததை பூரா பொறுக்கி எடுத்து போயிட்டு அப்படி வந்ததையும் பாருங்க. அந்த இருக்கிற 10 பாத்திரம் எடுத்து பொறுக்கி எல்லாம் இங்கே பாருங்க, ஸ்லாப் மேலே பாருங்க, கிச்சன் ஸ்லாப் மேலே மொத்தம் எடுத்து போட்டாச்சு. அதில் என்ன சந்தோஷம் வருதோ என்னமோ அது இல்லைங்க. இங்கே பாருங்க எப்படி கிடக்குன்னு எல்லாம்.
எப்படி பல ஐட்டம் எப்படி திங்கிறது கேக்குறேன்.
பார்த்தீங்களா? ஆமாங்க, இது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பாருக்குள்ளே எங்கள் அம்மா இதை தான் போடணும்னு வேறு சொன்னாங்க. என்ன தங்க போடணும்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம். சாம்பாருக்கு பீக்கங்காய், அவரைக்காய், பூசணிக்காய், அந்த மூணையும் போட்டு சாம்பார் வைக்கிறதுங்களாமா.
பீக்கங்காய், அவரைக்காய், பூசணிக்காய்.
அப்படி இல்லைன்னா மூணு மூணு விதமாக பொரியல் வச்சுட்டு சாம்பாருக்கு கத்திரிக்காய் போட்டுக்கலாமா. அப்படி வச்சு தான் சாப்பிடணுன்ட்டாங்க. இப்போ அதனால பார்த்தீங்கன்னா தான்.
நாங்க மாமியார் சொல்ல தட்ட மாட்டோம்.
ஆமாங்க, மாமியார் சொல்லி இந்த மாதிரி மட்டும் தட்ட மாட்டாங்க, மித்ததுக்கெல்லாம் கேட்டுக்குங்க.
நாங்க என்ன பிரச்சனை பண்ணணும்?
எங்களுக்கெல்லாம் காதில் ரத்தம் வந்துருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஏதாச்சும் தெளிவு பேசிட்டோமாக்க வாயிலே எங்களுக்கு ரத்தம் வந்துரு. இதை பாருங்க, அவரைக்காய், பூசணிக்காய் பாருங்க, முருங்கைக்காய். நான் சாம்பார் வைக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன்.
அந்த முருங்கைக்காய் காஞ்சு போச்சு.
அதை விட ஆமாங்க காஞ்சி போச்சு. ஃப்ரிட்ஜில் கவருக்குள்ளே போட்டு வைக்கணும்னு அப்படியே உள்ளுக்கு போட்டேன், காஞ்சி போச்சுங்க.
அவை தூக்கி இப்ப குப்பையில போட்டாங்க.
ஆமாம், எங்கே பீக்கங்காய் காணா, ரொம்ப பெருசாக இருந்தது.
பீக்கங்காய் சாம்பாருக்குள்ள போட்டேன்.
ஓ, பீக்கங்காய் சாம்பாருக்கு போட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, சாம்பார் ஆகிட்டு இருக்குது. வேறு பசிங்க. காலையில் ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சு இப்போ ஒரு 1/2 லிட்டர் தண்ணி குடிச்சிருக்குதுங்க.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, பசிக்குதுன்னு விரதம் இருந்தா.
ஆமாங்க. முருகா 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 பழனியாண்டவா. ஆ சொல்ல தப்பு தப்பு தப்பு.
நல்லா நான் போடணும்.
ஆ பா, பசியே இல்லை சாமி. ஆமாம், ஒரு துளி பசி இல்லை. நேற்று பிரதோஷத்துக்கு போயிட்டு கொஞ்சம் சாப்பாடு போட்டாங்க.
காமிச்சிட்டேன்.
அந்த கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிட்டு வந்தது தானுங்க.
அது எங்க போச்சு?
வீட்டில் வந்து நான் சாப்பிட்டுக்கலாமே, அதுவும் சாப்பிடல.
இந்த ஒண்ணுதான் ரெடி இப்போதைக்கு.
என்னங்க பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கு தக்காளி உள்ளுக்கு பாருங்க மீனாட்டம் முதங்கிட்டு கிடக்குது. ஓய்யோ சாரி, தக்காளி பாருங்க ரசத்துக்குள்ள எப்படி எப்படி முதங்கிட்டு இருக்குது.
முருகா நீயே பார்த்துக்கோ இவங்க வாய சொல்லுங்க. கடவுளே கடவுளே.
ஏனுங்க நாமெல்லாம் இந்த ஒரு மாதம் விரதம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் பிடிச்ச வறுத்து சாப்பிடுவோம். அதனால அப்பப்போ வந்துருதுங்க. தப்பா கிப்பா நினச்சிக்காதீங்க. என்னடா பங்குனி உத்தரம் கும்பிட்றோங்கிறாங்க, விரதம் இருக்குதுங்கிறாங்க, மாதத்து வருஷத்தில் 3 மாதங்கிறாங்க, மீனுங்கிறாங்க, கோழிங்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அது ஃப்ளோவில் அப்படியே வந்துடுதுங்க.
ஓகேங்க, நீ எல்லாம் செஞ்ச பிற்பாடு பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா சத்தியா பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டு அப்படி சாமிக்கு விளக்கு போட்டு பூவெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாமி போடுறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எங்கள் சின்ன பூஜை ரூமுக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா சாமிக்கெல்லாம் ஃபோட்டோவெல்லாம் வச்சு எல்லாம் ஃபோட்டோவுக்குள்ளே பூவெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் பற்றி வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இந்த தேங்காய் உடைக்கணும்.
இன்னும் தேங்காய் உடைக்கணுமா, அதை தேங்காய் உடைச்சிருவோம். அதே மாதிரி சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா அப்படி நிலை இலையை வச்சிட்டாங்க.
தேங்காய் உடையில எடுத்து வச்சிடலாம்.
நீ இலைக்கு வந்து சாப்பாடெல்லாம் வச்சுன்னு ஒன்றா சரி, நாங்கள் உள்ளே சாமி கும்பிட்டு வந்துட்டு வெளியே சாப்பிட்டுக்கலான்னு சாமி முன்னாடி சாமி ரூமுக்கு முன்னாடியே தான் இலை போட்டிருக்குறோம். கிழக்க பார்த்து இந்த எல்லாம் இலையிலெல்லாம் பரிமாறிட்டு இருக்கா அப்படி சத்தியா. பாருங்க, எல்லாம் எடுத்து தனித்தனியாக குண்டாவில் பொரியல் எல்லாமே, ரசம், குழம்பு, சாம்பார், பருப்பு, பாயாசம் எல்லாமே இது பண்ணி வச்சுருக்காங்க.
இலையில வந்து வச்சுட்டேன். இலையில உப்பு வச்சு பூசணிக்காய் பொரியலும் அவரைக்காய்,
எல்லாமே உப்பு வச்சு பூசணி பொரியல், அவரைக்காய் பொரியலும் எல்லாம் வச்சுட்டோம் அப்படிங்க.
அதே மாதிரி கொஞ்சம் சாப்பாடு போட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றணும்.
ஆமாம், குழம்பு, தயிர், ரசம், பருப்பு எல்லாமே ஊற்றுறோம் அப்படிங்க.
பருப்பு ஊற்றிட்டேன். அடுத்து சாம்பார்.
அடுத்து சாம்பார். இப்படி தானேங்க நம்ம சாப்பாடு இலையில போட்டு ஒரு சிந்தி விட்றது இப்படி தான் விட்றதுங்களாமா. அதனால ரெடி பண்ணி வர. அடுத்தது ரசம் ஊற்ற அப்படியாட்டு இருக்குது.
பார்த்தா உங்களுக்கு ரசமாக தெரியலையே, ரசம் ஊற்றுவாளா கேட்குறீங்க.
ரசம் ஊற்றுறாங்க. பொரியல் பொரியல் உள்ளுக்கு போடணும்ல, சாம்பார் கூட சாப்பாடு கூட அங்கே வச்சா போதுமா?
பொரியல் தான் இருக்குல்ல, எங்கே உள்ள ஓடுறது? அதான் பொரியல் இருக்குங்க, அதெல்லாம் போதும்.
உள்ளுக்கு போட்டு போதுமாங்களாமா? அது மட்டும் போதுங்களாமா? அது மாதிரி தனியாக வச்சு வச்சு சாப்பிட்டுக்கலாமா? தயிர் ஊற்றுலீங்களா? தயிர் ஊற்றுற அப்படிங்க. ஆ ஓகே, டன்.
அடுத்து பாயாசம்
இங்கே அதே மாதிரி பாயாசம் உள்ள ஊற்றணுமாக்கு?
கொஞ்சம் இலையில வச்சுக்கலாம்.
ம், பாயாசம் தலையில் வைக்கிறாங்களாம்மா. ஆ,
பாயாசம்
சேமியா பால் பாயாசங்க. சிந்திர போதும். ஓகேங்க.
ஓகே, அவ்வளோதான்.
அதே மாதிரி சாமிக்கு எல்லாம் தேங்காய் வளம் எல்லாம் உடச்சி வச்சு ரெடிங்க. நீ ஊதுவத்தி பற்ற வச்சு சாம்பிராணி பற்ற வச்சு கூட காமிச்சா சரிங்க.
வாங்க சாமி கும்பிடலாம்.
வாங்க, நீங்களும் சாமி கும்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
உங்களுக்கும் சேர்த்து கும்பிட்டுக்கிறோம்.
வரலினாலும் நாங்கள் உங்களுக்கும் சேர்த்து சாமி போட்டு உங்களுக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கிறோம். தீர்த்தத்தை இது ஒன்று தேங்காய் குடச்சி ஊற்றணும்ல, தீர்த்தம் விளாவிட்டு தான்
ஃபஸ்ட்டு வந்து தீர்த்தம். எங்களுக்கு சாமி ரூம் பார்த்திங்கன்னா குட்டியாக போச்சுங்க. அதனால் ஒருத்தர் தான் உள்ளே நிற்க முடியும். ஒரு ஒருத்தராக தான் போய் கும்பிட முடியும்.
தீர்த்தம் விளாவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி ஆரம்பிப்போம்.
சைடாக நில்லுங்க. துவக்கல்ல போட்டிருக்கலாம்லங்க வச்ச சாம்பிராணியை.
போட்டாச்சு, பிரச்சனை இல்லை.
இது அலங்காரம் சுற்றணும். அதான் இருந்தால் அப்படியே ஒன்றும் பண்ணாது.
சாம்பிராணி சுற்றியாச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி.
பத்திக்கு அடுத்து சாம்பிராணியா, சாம்பிராணிக்கு அடுத்து பத்தியா?
சாம்பிராணி எடுத்து
எங்கள் மச்சான் எப்போவுமே வித்தியாசமாக தான் கூப்பிடுவாங்க.
முதல்ல சாம்பிராணி கொடுத்து எல்லா பக்கம் காமிப்பாங்க. ஊதி விட்டுட்டு சாம்பிராணி வீடு மொத்தம் காமிச்சிட்டு தான்
அது சரி, ஃபஸ்ட்டு பத்தி காமிக்கிறதா சாம்பிராணியான்னு கேட்டேன்.
சாம்பிராணி காமிக்கலாம்.
ம் சரி. நீங்களும் எல்லாரும் பங்குனி உத்திரம் முருகரை வந்து எல்லாரும் கும்பிட்டுக்குங்க.
மகாதேவா மகாபிரபு.
நீங்கள் வந்து எப்படி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்படி தான் கும்பிடுவீங்களா, இல்லை உங்கள் ஊர்லலாம் வந்து எப்படி கும்பிடுவீங்க அப்படின்னும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த வருஷம் தாங்க ஃபஸ்ட்டு, அதனால் வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வேறு மாதிரி கும்பிடுவீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த வருஷம்
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி பற்ற வச்சாச்சுங்க. அதே மாதிரி பழத்தை பார்த்தீங்கன்னா இங்கே கேரளா நைவேத்தியம்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
கொஞ்சம்
அதனால பழத்தை மேலே இது மட்டும் மட்டும் பிச்சு விட்டு தான் வைப்பாங்க.
எல்லாருமே கொஞ்சம் பிச்சு விட்டது அதில்
நிறைய பக்கம் அது நிறைய பேர் செய்யறதில்லை, நாங்கள் செஞ்சிட்றது. அப்போது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி இதெல்லாம் காமிச்சு ரெண்டாவது இருக்கும் சூடம் காமிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொருக்கா நீர் வீட்டு தான் நாங்கள் செய்கிறது.
நீரோடணும்.
உங்கள் ஊரில் எப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் சூடம் பற்றி வச்சிடலாங்களா? பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகன் சிவன்மலை சென்னிமலைன்னு பழனி ஆண்டவனே எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு இன்னைக்கு கும்பிட்ற மொதல் வருஷம். பரவாயில்ல, சூட டப்புன்னு பற்றிக்கிச்சுங்க.
அது தீப்பெட்டி கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்லோ.
ஸ்லோ.
எல்லாரும் கும்பிட்டுக்குங்க.
பகவானே
அரோகரா அரோகரா அரோகரா.
முருகா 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 பழனி ஆண்டவனே பகவானே.
நீங்கள் சைடாக நில்லுங்க, எங்களுக்கு தெரியல.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகப்பெருமானே பகவானே எங்கள் பங்குனி உத்தரம்.
ஓகேங்க, நானும் போய் சாமி கும்பிட்டு வரேன்.
ஓகேங்க, நாங்கள் ஒரு சிந்தி விரதம் விட போகிறோம். நான் சத்யா ரெண்டு பேரும் சேர உட்காந்து இன்னைக்கு பங்குனி உத்தரத்துக்கு விரதம் இருந்தது. பங்குனி மாதம் வந்து நாங்கள் விரதம் நாங்கள் சேர விட போகிறோம். முதல்ல என்ன இனிப்பு பாயசத்தை சாப்பிடணுமா, மிக்ஸ் பண்ணணுமா?
நல்லா இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஊற்றுறது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க, அப்போ எனக்கு முன்னாடி சாப்பிட்டா அப்படி சாப்பிடணும்.
பொம்பளை தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும்.
பொம்பளை தான் வச்சு சாப்பிடணுங்களாமா அப்படிங்களா? சரி விடுங்க, என்னதான் இருந்தாலுமே அவங்க கொடுத்துல சின்ன பிள்ளையா போய் சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லைங்க. சாப்பிட்டு
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க, சாப்பிடலாம் வாங்க.
ஏன்னா என் குட்டீஸ் எல்லாம் தாங்க மிஸ் பண்ணுறோம். அதுகெல்லாம் அங்கே ஸ்கூலுக்கு போயிடுச்சு, என்ன நடக்குதுன்னே தெரியாது.
பார்த்தீங்களா, என்ன மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டு ட்ரெயின் ஏறி இங்கே வந்துட்டு இங்கே வந்து சொல்கிறது பார்த்தீங்களா, குட்டீஸில் மிஸ் பண்ணிட்டாங்களாமா. நான் அதுக்கு தான் அங்கேயே இருக்க சொன்னேன். இங்கே வந்து என்ன சொல்லியிருக்கு, அங்கே இருந்தாலும் கும்பிட முடியாது. அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, 2:30 மணி ஸ்கூல் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் இருக்கணும். அப்போ அதனால அங்கே இருந்தாலும் மிஸ் பண்ணுறதானே குழந்தைய, அதனால ஒன்றும் பிரச்சனையும் இல்லைங்க.
சரி ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாங்க.
ஓகேங்க, சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஓகே, பாய்ங்க.
இந்த வீடியோ இதோட முடியுது. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, நாங்கள் பேசினதுவே வந்து அப்படியே லைவ்லேயே நான் வந்து ஷேர் பண்ணி விட்டுட்டேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெய்லியுமே வந்து ஷார்ட்ஸில் மீட் பண்ணலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை திரும்ப நான் வந்து மீட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.